பேரா ஃப்ரெண்ட்ஸ் கேட்டால் ஆகாய நீர்வீழ்ச்சிங்கிறானுங்க, இங்கே பள்ளத்தை கூட்டு போயிட்டுருக்கானுங்க.
வாடா, வியூ பாயிண்ட் இருக்குடா.
எங்கடா?
இங்க பாருடா.
நான் வரேன்டா, இருடா.
அந்த பாயிண்ட் பாருடா மயிறு.
ஆகாச கங்காவில் எத்தனாவது படிக்கட்டுறா இது? மிஸ்டர் தருண், எத்தனாவது படிக்கட்டு இது?
ம் அதெல்லாம் தெரியாது, வா.
What a crazy man. இதெல்லாம் படிக்கட்டு எப்படின்னு கட்டியிருப்பானுங்க? ஏன்னா இந்த மாதிரி காமெடிஸ். அடேங்கப்பா, என்ன மாதிரி பிளேஸ்யா.
வாடா, நீர்வீழ்ச்சி ஏறானா இது இருக்குன்னு.
போப்பா போப்பா போ. ஏ தம்பி, ஹரி ஹரி நாவ், ஏ பிரபு,
மேலே ஏறுமா? அங்க பாரு, அங்க பாருடா எங்க வைக்கிறாங்கன்னு.
மேலே ஏறி அங்கேயா யாரோ ரெண்டு பேரும் குளிக்கிறாங்க.
வா வா.
ஆகாச கங்காயில் தண்ணியே காணும். இதை தான் ஆகாசத்துலேருந்து வருதுங்கிறாங்களா?
ஆமா சரி வா ராஜா அவரு.
கொல்லிமலை அரபலீஸ்வரர் டெம்பிள் தம்பி, பார்த்துக்குப்பா. அதெல்லாம் நம்ம கொல்லிமலை இதில் இருக்கிறது தான். ஆகாச கங்கை நீர்வீழ்ச்சி, செம்மேடு. எவ்வளோடா அந்த பழம்லாம்? அண்ணாச்சி பழம்லாம் விற்கிறாங்க. ஆகாய நீர்வீழ்ச்சியில் குளிச்சுட்டு சாப்பாடை உட்காந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இன்னும் புரோட்டா வரல. ஏன்பா இலையை போட்டு தடவிட்டே இருக்கீங்க? வரும் பாரு.
கலக்கிலாம் இருக்காப்பா? சைவம் அது.
ஏண்டா அதை தான் சொன்னாங்கல்ல சொன்னாங்க.
கடை பேர் என்ன ஜி இது? விஷால் பவனா? ஓகே, நல்ல உணவு காலையில். நாங்கள் வந்து சேலம் ஜி. ரெண்டு லிட்டரு நாற்பது ரூபாயா தம்பி, வாங்க.
உன்னையெல்லாம் வச்சு
ஆ ஆ
எங்கடா எட்டு கட்டு காணோம், எட்டு கையே காணோம்.
போ போ, அங்கே தான் முன்னாடி தான் எட்டுக்கையம்மன் கோயில்.
ஒரு நூறுரூவாய்க்கு போட்டுக்கலாம்.
ம் போட்டுக்கோ. இங்கே தான் எட்டுக்கையம்மன் கோயில் முன்னாடி.
எங்க
அடுத்தது ஒரு எட்டுக்கையம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். சார் நீங்கள் பாருங்கள்,
தயவு செய்து இந்த வீடியோ மட்டும் எடுக்காது.
பயப்படக்கூடாது, வாங்க. பலாப்பழ மரமாடா அதுவும்.
பலாப்பரமாக ஆசைப்படுறேன். ஏன் விடுதையா போகிறதா இல்லைன்னு தெரியல. நான் ஏன்டா கீழே போட்டேன்?
That is Salem.
சேலமா அது? அதான் விடலாம், ஓரளவுக்கு விடலாம்.
கொல்லிமலை ஆகாச கங்காக்கு நானும் எங்கள் மாமா பையனும் வந்திருக்கிறோம்.
என்ன வீடியோ எடுக்காதடா தயவு செஞ்சு. அப்படியே கிறுக்கு குதியான தான் இருக்கும்.
இவர் வந்து இவடா வீடியோ நல்லா இருக்கீங்களா? எப்பா வந்தாச்சுடா ஒரு வழியா. இது அடிவாரமாப்பா தம்பியே.
வாடா. இந்த பக்கம் என்னண்ணா இருக்கு?